நடிகர் விஷ்ணு விஷால் மற்றும் அவரது மனைவி பேட்மிண்டன் வீராங்கனை ஜுவாலா கட்டா தங்களது குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழாவை சமீபத்தில் கொண்டாடி இருக்காங்க. இதில் கலந்துக்கிறதுக்காக ஹைதராபாத் போயிருக்காரு பாலிவுட்ல பிரபல நடிகரான ஆமீர் கான். அவரது வருகையால் விழா ரொம்ப எமோஷனலாகவும் சிறப்பாகவும் நடந்திருக்கு. குழந்தைக்கு மீரா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காரு ஆமீர் கான். பெயர் சூட்டு விழாவின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்திருக்காங்க விஷ்ணு விஷால் ஜுவாலா கட்டா தம்பதியினர். ஆமீர் கானின் வருகைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, எங்கள் மீரா இதற்கு மேல் என்ன வேணும், ஆமீர் இல்லாமல் இந்த பயணம் சாத்தியமாகி இருக்காது, நாங்கள் உங்களை நேசிக்கிறோம், அழகான சிந்தனை மிக்க பெயருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜுவாலா கட்டாலா பதிவிட்டிருந்தாங்க. நடிகர் விஷ்ணு விஷால் அவருடைய Instagramல அது சம்பந்தமான போட்டோஸை பதிவிட்டுட்டு அவர் கேப்ஷன்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் மீராவை அறிமுகப்படுத்துகிறோம், எங்கள் குழந்தைக்கு பெயரிட ஹைதராபாத் வரை வந்த ஆமீர் கான் சாருக்கு மிகப்பெரிய ஹக். மீரா என்பது நிபந்தனையற்ற அன்பையும் அமைதியையும் குறிக்கிறது. ஆமீர் சாருடன் இன்று வரையிலான பயணம் மேஜிக்கலாக இருக்கிறது. எங்கள் குழந்தைக்கு அழகான பெயரை சூட்டியதற்கு நன்றி ஆமீர் சார் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் காதலித்து வந்த விஷ்ணு விஷால் ஜுவாலா கட்டா தம்பதியினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இருவருமே சமூக வலைதளங்கள் மூலம் ரசிகர்களோட தொடர்புல இருக்கிறது வழக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை வெள்ளத்தின் போது ஆமீர் கான் மற்றும் விஷ்ணு விஷால் ஒன்றாக மீட்கப்பட்டாங்க. ஆமீர் கானின் மகள் இரா கான் திருமணத்துக்கு விஷ்ணு விஷால் ஜுவாலா கட்டா தம்பதியினர் அழைக்கப்பட்டிருந்தாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கும் மேல இவங்களுக்கு இடையில ஒரு நல்ல நட்புறவு நீடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதனுடைய விளைவாக தான் ஆமீர் கான் ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டு விஷ்ணு விஷால் ஜுவாலா கட்டா தம்பதியினருடைய மகளுக்கு மீரா அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு. அந்த விழாவிலையும் கடைசி வரைக்கும் இருந்து சிறப்பிச்சுட்டு வந்திருக்காரு.